தூத்துக்குடியில் சிஐடியு தொழிற்சங்க பனிரெண்டாவது மாவட்ட மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் சிஐடியுடன் இணைந்த இருபத்தி ஆறு தொழிற்சங்கங்களைச் சேர்ந்த பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். இதில் மாநில துணை பொதுச் செயலாளர் கண்ணன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், சென்னையில் போராடிய தூய்மை பணியாளர்களை நள்ளிரவில் கைது செய்தது கண்டிக்கத்தக்கது என்றும், அனைத்து தொழிலாளர்களுக்கும் ரூபாய் இருபத்தி ஆறாயிரம் ஊதியம் வழங்க தமிழக அரசு சட்டம் இயற்ற வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
ஒப்பந்த தொழிலாளர்கள் ஏராளமாக நிறைந்திருக்கக்கூடிய ஒரு கொடுமை என்பது இருக்கிறது. சென்னையில் சென்னை கார்பரேஷனில் தொழிலாளர்கள் போராடியது, ஒப்பந்த தொழிலாளர்கள் நிரந்தரம் செய்யப்பட வேண்டும், அங்கு இருக்கக்கூடிய மண்டலங்களை தனியாருக்கு தனியார் தாரை வார்க்க கூடாது என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து போராடினார்கள். நள்ளிரவில் அவர்கள் கைது செய்யப்பட்ட நடவடிக்கை என்பது கண்டிக்கத்தக்கது. அதை கண்டித்திருக்கிறோம், போராடி இருக்கிறோம். தொடர்ந்து அந்த அது போன்ற அடக்குமுறைகளை எதிர்த்த போராட்டத்தை சிஐடி நடத்தும் என்கிற தீர்மானத்தை நாங்கள் முன்மொழிந்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, இன்னைக்கு அரசு நிரந்தர தொழில் சார்ந்த பல வேலைகள் மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி போன்ற இடங்களில் குப்பை எடுப்பது மக்கள் பிரச்சனையாக இருக்கிறது. அது நிரந்தர தொழில் சார்ந்த விஷயமாக இருக்கிறது. அது போன்ற இடங்களில் தனியார் கான்ட்ராக்ட் தேவையில்லை என்பதுதான் சிஐடியினுடைய நிலைப்பாடு. அரசு இது போன்ற விஷயங்களை எல்லாம் ஏற்று அமலாக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்த விரும்புகிறோம். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு தமிழ்நாட்டில, இந்தியால குப்பை வரி மக்களிடத்தில் வசூலிக்கப்படுகிறது. ஒருபுறம் பொதுமக்களிடத்தில் குப்பையை எடுப்பதற்கு பொதுமக்களே வரி கொடுக்க வேண்டியிருக்கிறது. மறுபுறம் அந்த குப்பையை எடுக்கக்கூடிய தொழிலாளர்கள் குறைந்த சம்பளத்திற்கு வேலை செய்ய வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாகிறார்கள். இது இரண்டுமே நவீன தாராளமய பொருளாதார கொள்கையினுடைய மோசமான செயல்பாடு என்பதை சிஐடியு சுட்டிக்காட்டுகிறது. இது போன்ற செயல்களை எல்லாம் அரசுகள் கைவிடுவதன் மூலம்தான் மக்களின் நம்பகத்தன்மையை மேம்படுத்த முடியும் என்று சிஐடியு சுட்டிக்காட்டுகிறது. இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல தொழில் தொழிற்சாலைகள், தொழிலாளர்கள், குறிப்பாக அமைப்பு சாரா தொழிலாளர்கள், அவர்களுக்கான நலவாரியம், அதில் இன்னும் மேம்படுத்தப்பட்ட அணுகுமுறை, நலவாரியத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற கட்டுமானம் உள்ளிட்டு உடல் உழைப்பு தொழிலாளர்கள், பல்வேறு தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய பண பயன்களை தாமதமின்றி வழங்க வேண்டும். ஓய்வூதியம் குறைந்தபட்சம் மூணாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்பது நலவாரியங்களில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கோரிக்கை.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த மாதனூர் ஆத்தோரம் காலனி பகுதியைச் சேர்ந்தவர் செல்வ கணேஷ். இவரது வீடு கடந்த சில தினங்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக இடிந்து விழுந்து சேதமடைந்தது. இதில் வீட்டில் இருந்த மளிகைப் பொருட்கள் மற்றும் உடைமைகள் அனைத்தும் சேதமடைந்தது. இதனால் செல்வ கணேஷ் குடும்பத்தினர் வசிப்பிடம் இல்லாமல் அவதியடைந்து வருகின்றனர். இதுகுறித்த தகவல் அறிந்து வந்த வருவாய்த்துறையினர் சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் தங்களுக்கு அரசு வீடு மற்றும் நிவாரணம் வழங்க வேண்டும் என்று பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஈரோடு மாவட்டத்திற்கு வரும் ரயில்களில் கஞ்சா கடத்துவதாக கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் ஈரோடு ரயில் நிலையத்தில் ரயில்வே போலீசார் இன்ஸ்பெக்டர் பிரியா சாய் தலைமையிலான போலீசார் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது ரயில் நிலையத்தில் சந்தேகப்படும்படி கையில் பையுடன் நின்றிருந்த நபரை பிடித்து சோதனை செய்ததில் அவரிடம் கஞ்சா பொட்டலங்கள் இருப்பது தெரியவந்தது. மேலும் விசாரணையில் அவர் வாய்ப்பாடியை சேர்ந்த சுப்பிரமணி என்பதும் ஏற்கனவே இரண்டு பைகளை ஆட்டோவில் ஏற்றி வைத்திருந்ததும் தெரியவந்தது. இதனையடுத்து ஆட்டோ ஓட்டுநரான ஆறுமுகம் என்பவரிடம் விசாரித்ததில் கஞ்சாவை பெருந்துறை சீனாபுரத்தில் ஒப்படைக்க இருந்தது என்பது தெரியவந்தது. இதனையடுத்து போலீசார் அப்பகுதிக்கு சென்று வடமாநிலத்தை சேர்ந்த மூன்று பெண்களை கைது செய்தனர். பின்னர் அவர்களிடம் இருந்த முப்பத்து நான்கு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கிலோ கஞ்சா பொட்டலங்கள், கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட ஆட்டோ, ஆறு செல்போன்கள் உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்த போலீசார் ஐந்து பேரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர். சென்னை கோயம்பேடு அருகே உள்ள தனியார் பள்ளியில் அகில இந்திய கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் தமிழ்நாடு, புதுச்சேரி, கர்நாடகா, ஆந்திரா மற்றும் உத்தரப்பிரதேசம் ஆகிய ஐந்து மாநிலங்களைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். மேலும் மூன்று பிரிவுகளாக நடைபெற்ற போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பதக்கங்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள ஆமினி பேருந்து நிலையத்தில் அனைத்து ஆமினி பேருந்து உரிமையாளர் சங்கத்தினர் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய சங்கத்தின் நிறுவனர் ஜெயபாண்டியன், போக்குவரத்து துறை சார்பில் ஆமினி பேருந்துகளுக்கு எந்த ஒரு கட்டணமும் நிர்ணயிக்கப்படாத நிலையில் அதிக கட்டணம் வசூலிப்பதாக அபராதம் விதிக்கப்படுகிறது என்றும், போக்குவரத்து துறை அதிகாரிகள் உரிய கட்டணத்தை நிர்ணயிக்க வேண்டும் என்றும் தெரிவித்தனர்.
ஒரு மணி ரெண்டு மணிக்கு ஃபோன் கொடுத்தாலும் ஓனர்கள்ட்ட ஃபோன் வாங்கி அதிகாரிகள் என்ன ஏதுன்னு அதை என்ன பிரச்சனை நிப்பாட்டிருக்கீங்கன்னு கேட்டால் அதுக்கு கூட போனை வாங்குறதில்ல, பதில் சொல்கிறதில்ல. இப்போ அதிகாரிகள் மா நல்ல அதிகாரி டிசி டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் இருந்தால் சண்முக அவங்க மாற்றிட்டாங்க. புதுசு கமிஷனர் வரும்போதெல்லாம் ஏதாவது ஒரு எதுவுமே தெரியாமல் நடைமுறைகள் தெரியாமல் திடீர் திடீர்னு செக்கிங்னு ஒரு ஆர்டரை போட்டு விட்றாங்க. கேட்டால் வந்து எங்களுக்கு வந்து த ஃபுல்லாக ஆர்டர் போட்டிருக்காங்க, எஸ்டிஏலேருந்து வந்திருக்கு, நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்றாங்க. ஆனால் வந்து என்ன வந்திருக்கு, எதுக்கு வந்திருக்கு, இதோடைய இது என்னென்னு கீழே இருக்க அதிகாரிகள் க கரெக்டாக சொல்லணும். ஆனால் அவங்க தவறாக வழி நடத்துறதுன்னு பேரில் வந்து பஸ் ஓனர்களுக்கும் பிரச்சனை, பப்ளிக்கும் ரொம்ப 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 பப்ளிக்கும் பிரச்சனை இருக்குது. இது இதுக்கு வந்து போக்குவரத்து அமைச்சரும் முதலமைச்சரும் முற்றுப்புள்ளி வைக்கணும். ஏன்னா நாங்கள் டாக்ஸ் கட்டியிருக்கோம். எந்தெந்த மத இப்போ தமிழ்நாட்டில் டாக்ஸ் கட்டிட்டு ஒன் இண்டியா டாக்ஸ் கட்டினா நான் கர்நாடகா போகிறேன், ஆந்திரா போகிறேன், விஜயவாடா போகிறேன், என்ன போகலாம், எந்த தடையும் இல்லை. எந்த மாநிலத்திலும் இது போன்ற செக்கிங் பண்ணுற மாதிரி அவர் பண்ணி வண்டிகள் இடைஞ்சல் பண்ணுறதோ, வரி வந்து ராபரி பண்ணி வரி வசூலிக்கிறதோ எந்த மாநிலத்திலும் கிடையாது. கேரளாவில் கிடையாது, தமிழ்நா கர்நாடகாவில் கிடையாது. எந்த மாநிலத்திலும் நம்ம வண்டி நிம்மதியாக போயிட்டு வரோம். ஆனால் அந்த மாநில வண்டிகள் இங்கே வரும்போது இங்கே இருக்க அதிகாரிகள் வேண்டுமென்றே வந்து அந்த வண்டிகளும் நம்மளும் வச்சுருக்கோம். இப்போ இப்போ கர்நாடகா ரிஜிஸ்ட்ரேஷனில் நம்ம வண்டி வச்சுருப்போம். ஏன்னா கர்நாடகா ரிஜிஸ்ட்ரேஷனில் சில நேரம் வந்து காவேரி பிரச்சனை அந்த மாதிரி வரங்கிற நேரத்தில் நம்ம வண்டி வந்து இப்போ கடந்த காலங்களில் கேபின்லாம் தீயரிக்கப்பட்டிருக்கு. அதனால் வந்து அதர் மாநிலத்தில் நாலு வண்டி வச்சுருப்போம், சொந்த மாநிலத்தில் இருபது இருபத்தஞ்சி வண்டி வச்சுருப்போம். இப்படி தான் வண்டி வந்து முறைப்படி ஆம்னி பேருந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்க வண்டிகளை வந்து எல்லாம் டாக்ஸ் வரி இப்போல்லாம் வேகனில் பார்த்தா தட்டு வண்டி தட்டுனா தெரியும் அந்த வண்டிகளுக்கு வரி இருக்கா, எல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது, எல்லாமே தெரிஞ்சே வேணுமுன்னே நிறுத்தி சும்மா அப்பப்போ கூட்ட நாட்களில் வண்டிகளில் வந்து எப்படி வந்து கட்டண கொள்ளைன்னு சொல்கிறாங்களோ அது மாதிரி இவங்க வந்து அதிகாரிகள் வந்து வழிபறி கொள்ளை எல்லா பஸ் ஓனர்கிட்டையும் இருபத்தாயிரம் ஃபைனு, ஒரு லட்ச ரூபா ஃபைனு, ரெண்டு லட்ச ரூபா ஃபைனு நினச்சதுக்கு ரெண்டு டாக்ஸ் கட்டியிருக்கு, தமிழ்நாடு டாக்ஸ் கட்டியிருக்காங்க இருக்குது. அது போக கோர்ட் ஆர்டரும் இருக்குது. வண்டியை வழியில் மறைக்கக்கூடாது, நிறுத்தக்கூடாது, இந்த வண்டியெல்லாம் போ அதையும் மீறி கோர்ட் ஆர்டர் மதிக்கிறது இல்லை அதிகாரிகள்.
கரூர் மாவட்டம் சர்ச் கார்னர் பகுதியில் உள்ள சிஎஸ்ஐ விளையாட்டு மைதானத்தில் எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு பெஸ்ட் அகாடமி சார்பில் மாநில அளவிலான வில்வித்தை போட்டி நடைபெற்றது. இதில் வயது அடிப்படையில் பல்வேறு பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றது. இப்போட்டியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட வீரர் மற்றும் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். இதில் அனைத்து பிரிவுகளிலும் முதல் மூன்று இடங்கள் பிடித்த வீரர்களுக்கு பரிசுகள் மற்றும் கோப்பைகள் வழங்கப்பட்டது.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே கணபதிப்பட்டியை சேர்ந்தவர் விவசாயி செல்வம். இவர் தனது தோட்டத்தில் கொட்டம் அமைத்து எட்டு ஆடுகளை வளர்த்து வந்தார். இந்நிலையில் இவரது ஆறு ஆடுகள் வெறிநாய் கடித்து உயிரிழந்தது. இதுகுறித்து செல்வம் அளித்த தகவலின் பேரில் வந்த புழுதிப்பட்டி கால்நடை உதவி மருத்துவர் கார்த்திக் ஆடுகளை பிரேத பரிசோதனை செய்தனர். இதனால் விவசாயி செல்வத்துக்கு ரூபாய் அறுபதாயிரம் வரை இழப்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் வெறிநாய்கள் தொல்லையை கட்டுப்படுத்த வேண்டும் என அப்பகுதி விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர். திருச்சி மாவட்டம் சுப்பிரமணியபுரத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் ஏழாவது மாநில அளவிலான கூடோ போட்டிகள் மற்றும் எட்டாவது மாநில அளவிலான பயிற்சி பட்டறை தலைமை பயிற்சியாளர் கந்தமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இதில் திருச்சி, சென்னை, நாமக்கல், சேலம், ஈரோடு, மதுரை, கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த இருநூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட வீரர்கள் கலந்து கொண்டனர். இந்த போட்டிகள் வயது அடிப்படையில் பல்வேறு பிரிவுகளில் நடைபெற்றது. இந்த போட்டிகளில் அதிக புள்ளிகளை பெற்று ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் கோப்பையை சென்னை அணி தட்டி சென்றது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தலைமை பயிற்சியாளர் கந்தமூர்த்தி, கூடோ தற்காப்பு கலையை தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் அங்கீகாரம் வழங்க பரிந்துரைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார்.
தமிழ்நாடு கூடோ விளையாட்டு சங்கத்தின் சார்பாக ஏழாவது தமிழ்நாடு மாநில அளவிலான கூடோ போட்டிகளும் எட்டாவது மாநில அளவிலான பயிற்சி பட்டறையும் இன்று நடைபெற்றது. இந்த கூடோ தற்காப்பு கலை போட்டிகளில் முதலிடம் சென்னையும், இரண்டாம் இடம் மதுரையும், மூன்றாம் இடம் கோவையும், நான்காம் இடம் ஈரோடும் அதிக புள்ளிகளை வெற்றி பெற்று சாம்பியன்ஷிப் கட்டத்தை பட்டத்தை வென்றன. இந்த போட்டிகளில் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீர வீராங்கனைகள் பங்கு கொண்டார்கள். இந்த போட்டியில் வெற்றி பெற்ற வீர வீராங்கனைகள் அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்று வரை சூரத் மாநிலம் சூரத்தில் நடைபெற இருக்கக்கூடிய தேசிய அளவிலான போட்டிகளில் இந்த வெற்றி பெற்ற வீர வீராங்கனைகள் பங்கு கொண்டிருக்கிறார்கள். மேலும் தமிழ் அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோம். என்னவென்றால், நம்மளுடைய கூடோ விளையாட்டு அனைத்து வீர வீராங்கனைகளும் அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு மாணவிகளுக்கு தற்காப்புகளை அளிக்கக்கூடிய அதில் கூட விளையாட்டையும் இணைத்து தற்காப்புகளை பயிற்சி அளிப்பதற்கு அரசு பரிந்துரை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த கூட தற்காப்புகளை எஸ்டிஏடி அங்கீகாரம் வழங்கி மற்ற விளையாட்டுகளுக்கு கிடைக்கக்கூடிய அரசு நலத்திட்டங்களில் வாய்ப்பு அளிக்க வேண்டுமாறு ஐயா தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களையும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் இன்டர்நேஷனல் சுன்டோகான் கராத்தே பயிற்சி பள்ளி சார்பில் தேசிய அளவிலான கராத்தே மற்றும் சிலம்பம் போட்டிகள் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட கராத்தே வீரர்கள் கலந்து கொண்டனர். இதில் தனிநபர் கராத்தே, கட்டா, டீம் கட்டா, குமிட்டோ உள்ளிட்ட பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றது. இப்போட்டிகளில் முதல் மற்றும் இரண்டாம் இடம் பிடிக்கும் வீரர்கள் வரும் இருபதாம் தேதி நடைபெறும் சர்வதேச அளவிலான போட்டிகளில் கலந்து கொள்வர் என்பது குறிப்பிடத்தக்கது. கரூர் மாவட்டம் குளித்தலை அண்ணாநகர் பகுதியைச் சேர்ந்தவர் ஓய்வு பெற்ற அரசு கலைக்கல்லூரி பேராசிரியர் கருணாநிதி மனைவி சாவித்ரி. இவர் குளித்தலை பகுதியில் தனியார் மெட்ரிக் பள்ளி நடத்தி வருகிறார். இந்நிலையில் அவர்கள் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த போது வீட்டின் பின்பகுதி வழியாக மர்ம நபர்கள் நுழைந்துள்ளனர். இதனையடுத்து சத்தம் கேட்டு அவர்களின் மகள் அபர்ணா விழித்து பார்த்தபோது மர்ம நபர்கள் அவரை அருவாளால் தாக்கி ஒன்பது லட்சம் பணம் மற்றும் முப்பத்தோரு பவுன் தங்க நகைகள் மற்றும் மூவரின் செல்போன்களையும் பறித்து சென்றனர். இதில் அபர்ணா அவரை அருவாளால் தாக்க முயன்ற போது தடுக்க வந்த அவரது தாய் சாவித்ரி ஆகியோர் காயமடைந்தனர். குளித்தலை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த கரூர் மாவட்ட எஸ் பி ஜோஸ் தங்கையா மற்றும் குளித்தலை காவல்துறையினர் மர்ம நபர்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த பொங்கலூர் பகுதியைச் சேர்ந்தவர் சக்திவேல் என்பவர் தனது காரில் நண்பர்கள் கவின்குமார், அர்ஜுன், சிவசக்தி, மனோ, சுஜித்குமார் என ஆறு பேரை சேர்த்து வெளியூர் சென்றுவிட்டு மீண்டும் பல்லடம் வழியாக பொங்கலூர் நோக்கி சென்று கொண்டிருந்தனர். அப்பொழுது பொங்கலூர் அருகே சென்றபோது கார் கட்டுப்பாட்டை இழந்து சாலை மைய தடுப்பில் அதிவேகமாக மோதியது. இதில் கார் உடனடியாக தீப்பற்றி எரிய துவங்கியது. பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த பல்லடம் தீயணைப்புத் துறையினர் சுமார் ஒரு மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். மேலும் இவ்விபத்து குறித்து அவிநாசிபாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பாண்டிச்சேரியை சேர்ந்த துரைராஜ் மற்றும் அவரது மனைவி ஹிந்துலா ஆகிய இருவரும் பெங்களூர் சென்றுவிட்டு மீண்டும் பாண்டிச்சேரி செல்வதற்காக கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் வழியாக காரில் சென்று கொண்டிருந்தனர். அப்போது கார் கண்ணண்டவள்ளி பிரிவு அருகே வந்தபோது ரவுண்டானா தடுப்பு சுவரில் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் துரைராஜ் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் அவரது மனைவி ஹிந்துலா கிருஷ்ணகிரி மருத்துவக் கல்லூரிக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக ஒசூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதில் கணவன் மனைவி இருவரும் விபத்தில் சிக்கி உயிரிழந்த நிலையில் அந்த விபத்து காட்சியானது தற்போது வெளியாகி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. தூத்துக்குடி முத்துகிருஷ்ணாபுரம் ஆறாவது தெரு பகுதியைச் சேர்ந்தவர்கள் கணேசன், சந்திரா தம்பதியினர். இவர்களுக்கு சங்கர்குமார் என இரண்டு மகன்கள் உள்ளனர். இந்நிலையில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு வட்டாட்சியர் கணேசன் உயிரிழந்த நிலையில் அவரது மனைவி சந்திரா மட்டும் வீட்டில் தனியாக வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஒசூரில் வசித்து வரும் தனது மகன் குமார் வீட்டிற்கு சந்திரா சென்றுள்ளார். இந்நிலையில் சந்திரா வீட்டின் பூட்டை உடைத்து வீட்டிற்கு உள்ளே சென்று மர்ம நபர்கள் சுமார் இரண்டு லட்சம் ரூபாய் பணம் மற்றும் நகையை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். பின்னர் இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த வடபாகம் காவல்துறையினர் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் கிருஷ்ணகிரி, வேப்பனப்பள்ளி, காவேரிப்பட்டினம், ஒசூர் உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த ஒரு வாரமாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் தென்பெண்ணை ஆற்றில் நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இதனால் அணையின் மொத்த உயர்வு ஐம்பத்தி இரண்டு அடிக்கு தற்போது நீர்மட்டம் ஐம்பது அடியை எட்டியுள்ளது. இதனால் தென்பெண்ணை ஆற்றில் உபரி நீர் திறப்பதால் ஆற்றில் யாரும் குளிக்கவோ இறங்கவோ வேண்டாம் எனவும் கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறும் பொதுப்பணித்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட உடையார்குளம் செல்லும் சாலையில் வயல்வெளி பகுதியில் செல்லும் மின் கம்பிகள் மிக தாழ்வாக செல்கிறது. மேலும் மின்கம்பங்கள் இரண்டாக உடைந்து தொங்கும் நிலையில் மின் வாரியத்தில் புகார் அளித்தும் நடவடிக்கை இல்லை என்று அப்பகுதி மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். எனவே மின்கம்பி மற்றும் மின்கம்பங்களை சீரமைக்க மின்வாரியம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சி நான்காவது மண்டலத்துக்குட்பட்ட பெருங்களத்தூர் ஆர் எம் கே நகர் மற்றும் என் ஜி ஓ காலனி மக்களுக்கு வீட்டுமனை பட்டா பெறுவந்தந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா அவர்களுக்கும் பாராட்டு விழா தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. மாநகர பிரதிநிதி ஜெபத்துரை தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா கலந்து கொண்டார். பின்னர் ஐம்பது ஆண்டு கால வீட்டுமனை பட்டா கனவு நிறைவேற்றியதற்கு ஆர் எம் கே நகர் மற்றும் என் ஜி ஓ காலனி பொதுமக்கள் மாலை அணிவித்து நன்றி தெரிவித்தனர். இக்கூட்டத்தில் நான்காவது மண்டல குழு தலைவர் காமராஜ், நியமன குழு உறுப்பினர் சேகர், மாமன்ற உறுப்பினர் மதுமிதா மதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருவாரூர் மாவட்டம் வடுவூரில் நடைபெற்ற மாநில அளவிலான பள்ளிகளுக்கு இடையேயான வாலிபால் போட்டியில் ஆண்கள் பிரிவில் தஞ்சை விளையாட்டு மேம்பாட்டு அணி இரண்டு பிரிவுகளில் முதலிடத்தையும், சேலம் செயின்ட் மேரிஸ் அணி பெண்களுக்கான இரண்டு பிரிவுகளிலும் முதலிடத்தையும் பெற்றது. பதினான்கு வயது உட்பட ஆண்கள் பிரிவில் இந்திய விளையாட்டு மேம்பாட்டு அணி தஞ்சாவூர் முதலிடத்தையும், தூத்துக்குடி போப் அணி இரண்டாம் இடத்தையும் பெற்றது. இதனையடுத்து வெற்றி பெற்ற அணிகளுக்கு வடுவூர் விளையாட்டு கைப்பந்து கழக புரவலர் S A Arutselvan, R Anbuvelraj, K S Kamalakannan மற்றும் கைப்பந்து கழக நிர்வாகிகள் பரிசுகளை வழங்கினர். மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடத்தில் மயிலாடுதுறை மாவட்டம், கடலூர் மாவட்டம் ஆகியவற்றை இணைக்கும் வகையில் கொள்ளிடம் ஆற்றில் சுமார் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டில் கட்டப்பட்டுள்ள பாலத்தின் வழியே பிரதான போக்குவரத்து நடைபெற்று வருகிறது. எழுபது ஆண்டுகளுக்கு மேல் பிரதான பாலம் முறையாக பராமரிக்கப்படாமல் உள்ளது. மேலும் பாலத்தில் மின் விளக்குகள் இல்லாததால் இருசக்கர வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமம் அடைந்து வருகின்றனர். எனவே கொள்ளிடம் ஊராட்சி ஒன்றியம் சார்பில் உடனடியாக நடவடிக்கை எடுத்து மின் விளக்குகளை அமைத்து வாகன ஓட்டிகளை பாதுகாப்பாக உறுதி செய்ய வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னை புது வண்ணாரப்பேட்டையை சேர்ந்த மாணவி மோன்சிகா தனியார் அகாடமியில் குத்துச்சண்டை பயிற்சி பெற்று வந்தார். இந்த நிலையில் உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டாவில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தேசிய அளவிலான நடைபெற்ற சிறுமிகளுக்கான குத்துச்சண்டை போட்டியில் சப் ஜூனியர் பிரிவில் கலந்து கொண்டார். இதில் அவர் ஆந்திர பிரதேசம், ஹரியானா, கர்நாடகா, பஞ்சாப் போன்ற மாநிலத்தைச் சேர்ந்த மாணவிகளுடன் போட்டி போட்டு வெற்றி பெற்று தமிழகத்திற்கு தங்கப்பதக்கத்தை வென்று அசத்தினார். இதனையடுத்து வெற்றி பெற்று சொந்த ஊர் திரும்பிய மாணவிக்கு சென்னை வண்ணாரப்பேட்டையில் உள்ள அவரது அகாடமியில் சால்வை அணிவித்து சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது.
என் பேர் முன்ஷிகா. நான் வந்து ஃபோர்த் சப் ஜூனியர் பாக்ஸிங் டோர்னமெண்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணி கோல்டு மெடல் அடிச்சிருக்கேன். அஹ் இங்கேருந்து நான் வந்து ஸ்டேட் மேட்ச் வின் பண்ணிட்டு நேஷனல்ல வந்து கோல்டு மெடல் அடிச்சிருக்கேன். அஹ் என்னை சப்போர்ட் பண்ண கோச்சஸ், பேரண்ட்ஸ், ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ், ஜோ அகாடமியில இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப thanks. நான் இப்போ வந்து உத்தரப்பிரதேஷ்ல கிரேட் நொய்டால இருக்க பிளேஸ்ல வந்து மேட்ச் விளையாடினேன். அஹ் என் என் கூட வந்து அஹ் ஆந்திர பிரதேஷ்ல போட்டேன், ஹரியானா கூட போட்டேன், அஹ் கர்நாடகா கூட போட்டேன், பஞ்சாப் கூட போட்டேன். அதுல வின் பண்ணியிருக்கேன்.